இது ஒரு தேவையில்லாத செயல் அரசாங்கத்துக்கு, இது நஷ்டப்படுத்தக்கூடிய செயல். இந்த இலவசங்கிறதே இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் தேவையானதை வந்து மருந்து, கல்வி அதை கொடுத்தாங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் இலவசம், பேருந்து இலவசம் இதெல்லாம் பண்ணாக்க நாட்டினுடைய பொருளாதாரம் வீணாக போயிடும். இது தேவையில்லாத செயல்னு நான் கருதுகிறேன்.
சரிங்க, ஓகே.
அதானா ம்
இப்போ இவங்க வந்து இவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு உங்களுக்கு?
சொல்கிற மாதிரி இல்லை, மிக மிக கொடூரமான ஆட்சி. ம்
தொடர்ந்து இவங்க நீடிச்சா நீடிக்க வாய்ப்பு இருக்குங்களா இவங்களுடைய ஆட்சி?
அது ஆண்டவன் கையில் தான் இருக்கு. ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் கேட்குறான்னு ஆண்டவன் தான் பண்ணுறோம், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
போதுமானதுன்னு இல்லை சார். நான் அம்மா ஆட்சியில் வந்து நமக்கு ரெண்டு ஐநூறு கொடுத்தாங்க, எல்லா ஜாமானும் கொடுத்தாங்க. ஏலக்காய், முந்திரி, திராட்சை, பாசிப்பருப்பு, வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் மாதிரியே இருந்தது. அது வந்து ஒரு ஃபேமிலி, பெரிய ஃபேமிலிக்கே போதும் அப்படி இருந்துச்சு. இப்போ இந்த ஆட்சியில் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இவர் இன்னும் கொஞ்சம் நல்லாவே செய்யலாம். ஆனால் அம்மா ஆட்சியில் இவரே கூட கொடுக்க சொன்னார், இவரே கம்மியாக கொடுக்குறதுனால எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது கொஞ்சம்.
இப்போ இவங்க நடக்கிறது கரெக்டாக இருக்குங்களா? சொல்றது கரெக்டாக பண்ணி தராங்களா?
சொல்கிறது ஒன்றும் கரெக்டாக அவ்வளோவா பண்ணலை. இன்னுமே பண்ணுவாருன்னு நம்பிக்கை வச்சுருக்கோம் நாங்கள். பண்ணால் ஓட்டு போடுவோம், இல்லைன்னா இல்லை.
போதுமானதுங்கிறது கம்மி தான்.
சரி.
ஏலக்காய், முந்திரி பருப்பு, வெல்லமெல்லாம் எப்பயுமே கொடுப்பாங்க. இந்த தடவை அரிசி, சர்க்கரை, பணம் ஆயரூவா கொடுத்துருக்காங்க. பழம் வேறு சேலை, வேஷ்டி கொடுத்துருக்காங்க, வேட்டி சேலை கொடுத்துருக்காங்க. போதுமானது தான். இப்போ கம்மி தான். அது எங்களுக்கு அந்த பொங்கல், இது வெல்லம், இது ஏலக்காய், முந்திரி பருப்புலாம் கொடுத்தா கொஞ்சம் இது பண்ணால் நல்லாயிருக்கும். இதே இந்த அளவு கொடுத்துருக்காங்க. சரி,
இப்போ போன ஆட்சியில் இருந்தப்ப எல்லாம் சரியாக கொடுத்தாங்களா?
எல்லாமே வந்தது எங்களுக்கு.
ஓகே.
கவர்மெண்ட்டு கொடுக்குறத அவங்க நிதி நிலைமைக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறத ஏதோ கொடுக்குறத நாங்கள் வாங்கிக்கிறோம், சந்தோஷம்.
போதுமானது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் அவங்க வாங்கிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கரும்பு, சர்க்கரை, அரிசி, புடவை, வேஷ்டி, ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறாங்க. அதனால் அதுக்கு உண்டானதை என்ன மக்கள் ஜனங்க வாங்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் என்ன ஆர்டர் போடுறாங்களோ அதை வாங்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ இந்த ஆட்சியில் சொன்னதெல்லாம் சரியாக நடக்குதுங்களா?
என்னத்தை சொல்கிறது, ஏதோ நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே பகவான் செயல், அவ்வளோதான்.
சார், அவர் கட்சியில் அம்மா கட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருந்தாங்க. இப்போ ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க. பொங்கல் பொருளில் ஒன்றுமே கிடையாது. வெறும் பச்சரிசி ஆயிரம் ரூபா பணம். என்னங்க ஒன்றும் இல்லைன்னு கேட்டோம். அதுக்கு வெறும் பச்சரிசி இப்போ அந்த ஆயிரம் ரூபால ஐநூறுரூவா எடுத்து வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க சார். வேற ஒன்றும் ஆனால் ஏதோ எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு தான் கேட்குறோம். நாங்கள் குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு அந்த டைமுக்கு எல்லாமே வாங்குற மாதிரி இருக்குது. பச்சரிசி வெறும் பச்சரிசி மட்டும் வந்து பொங்க வைக்க முடியாதுல்ல.
ஒரு சிலருக்கு போதுமானதாக இருக்கும், சிலருக்கு தேவைப்படலாம். அப்பர் மிடில் கிளாஸ்க்கு இது போதும். எந்த மாதிரி பீப்புளுக்கு அவங்க ஆஃபர் பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் வந்தப்போ டோக்கன் கொடுக்கும்போது சில பேருக்கு இல்லைன்னாங்க. இப்போ ரீசெண்டாக எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிலர் டோக்கன் இல்லாமையும் நிற்கிறாங்க.
இப்போ அது மாதிரி இது வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருளா?
வெறும் அரிசியும் சர்க்கரையும் தான் கொடுத்துருக்காங்க. தேவையாக இருக்குது, அதில் இன்னும் தேவை.
ஆமாம், பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் இல்லை, வெறும் சர்க்கரையும் அரிசியும் தான் இருக்குது. ஏன் பாக்கி எல்லாம் குறைச்சாங்கன்னு தெரியல. பருப்பு கூட இல்லை, ஏன் குறைச்சாங்கன்னு தெரியல.
சரி.
இன்னும் கொஞ்சம் ஏதாவது அப்கிரேட் பண்ணியிருக்கலாம். இன்னும் சில பொருட்கள் ஆட் பண்ண, அட்லீஸ்ட் இந்த சின்ன சின்ன பேக்கெட்டாக கொடுத்தாங்க போன தடவை, முந்திரி திராட்சை எல்லாம். அது கூட இல்லை இப்போ இந்த தடவை. கரும்பு மட்டும் பெருசாக கொடுக்குறாங்க, தூக்க முடியல.
இது மக்களுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்கும். எனக்கே ஏமாற்றம், அப்போ எல்லா மக்களும் கண்டிப்பாக இருக்கும் தான்.
ஆயிரரூவாலாம் பற்ற மாட்டேங்குதுங்க. அவர் எடப்பாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு, அது மாதிரி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஓகே.
இப்போ அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது ஸ்டாலின் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ சொன்னார். இப்போ இவரே ஆயிரரூவா கொடுக்குறாரு, எப்படி பத்தும்?
இப்போ ஆயிரம் ரூபா
அதனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா தான் சரியாக வரும்.
பொருள் வந்து எல்லா பொருளும் கொடுக்குறாங்களா பொங்கலுக்கு தேவையான பொருள்?
எங்கே இல்லையே, அரிசி சர்க்கரையும் தான் கொடுக்குறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கும்போது என்ன
அவங்க ஆட்சியில் எல்லாருக்குமே எல்லாமே கொடுத்தாங்க. முந்திரி பருப்பு, திராட்சை, சர்க்கரை, வெல்லம் எல்லாமே கொடுத்தாங்க. இவங்க ஆட்சியில் இல்லையே, வெறும் சர்க்கரையும் ஒரு கிலோ அரிசியும் தான் கொடுக்குறாங்க.
இப்போ ஆனால் வந்து நாங்கள் மக்களுடைய நலனை கண்டு நாங்கள் நிறைய கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பற்றாக்குறையாக தான் இருக்குது. ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியலைங்க. அதான் மகளிருக்கு தான் ஏதோ கொடுக்குறாங்க. அந்த மாதம் ஆயிரரூவா ஒன்று தான் கொடுக்குறாங்க மாதிரி தெரியுது.
அது சரியான முறையில் வருதுங்களா?
அது ஒரு சில பேர்த்துக்கு வருது, ஒரு சில பேர்த்துக்கு வருது. பொங்கல் பரிசே இப்போ தான் எங்களுக்கு தான் கிடச்சிது. நேற்று வரலும் இல்லைன்னாரு, நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே தான் கிடச்சிது.
சரி சரி.
ஆ யார் ஆச்சு?
இப்போ அவங்க ஆட்சி எப்படி இருக்கும் உங்களுக்கு? இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை.
இதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா இது பொங்கலுக்கு நாங்கள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். கரும்பு, மஞ்சள் கொத்து, வெல்லம் இதான் வாங்குறது. இவங்க ஜீனி தராங்க, ஜீனி யூஸ் படுத்த மாட்டாங்க பொங்கலுக்கு. ரைட்டு கொடுக்கறத வாங்கிக்கலான்னு வேறு ஒன்றும் இல்லை.
இந்த ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபாய்னால என்ன புடவை வேஷ்டி தராங்க, அது தரல, அதுக்கு பதிலாக ஆயிரம் ரூபா தராங்க போல இருக்கு.
எனக்கெல்லாம் போதாதுங்க. நாங்கள்லாம் ரொம்ப ஏழை ஏழைப்பட்ட குடும்பம்.
சரி.
எங்களுக்கு போராது தான். என்னமோ கொடுக்குறதுல ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.